அன்பர்களுக்கு வணக்கம். கங்கை கொண்ட சோழபுரத்திற்கு பிரதமர் இருபத்தி ஏழு ஏழு இருபத்தைந்து அன்று வந்தபோது அங்கே ஆதிநகர்த்தர்கள் எல்லாம் அழைக்கப்பட்டிருந்திருக்கிறார்கள், அங்கே சென்றிருக்கிறார்கள். சரியாக அவர்கள் வந்து நடத்தப்படவில்லை. அவர்களை வந்து தங்க வைப்பதோ வரவேற்பு முறைமை இதெல்லாம் கடைபிடிக்கவில்லை. அவர்களுக்கு உணவு ம நீர் இதெல்லாம் கொடுப்பது எதுவுமே வந்து பராமரிக்கப்படவில்லை என்று ஒரு குறைபாட்டு செய்தி ஒன்று உலவி வருகிறது. இதை நான் வந்து முதலில் சிந்திக்க வேண்டும். நான் என்னுடைய நண்பர் வலசை ஜெயராமன் என்பவர் ஒரு கருத்தை வந்து தெரிவித்திருந்தார். அவர் பல ஆலயங்கள் திருப்பணிகளுக்கெல்லாம் பின்புலமாக விளம்பரம் இல்லாமல் செய்யக்கூடியவர். இந்த புஷ்கரணி, தாமிரபரணி புஷ்கரணி, காவிரி புஷ்கரணி, அப்புறம் வடநாட்டு நதிகள் புஷ்கரணிகள், இது எல்லாவற்றிலும் போய் அந்த விழாக்களை எல்லாம் சிறப்பாக எடுத்து செய்வதில் பெரும் பங்கு வகிப்பவர். மகாலட்சுமி அம்மாள் எடுத்து செய்யக்கூடிய திருப்பணிகளுக்கெல்லாம் வந்து ஒரு செயலாக்க கருவியாக அப்படி அமைந்து சிறப்பாக செய்து நிறைவேற்றக்கூடியவர். அப்படிப்பட்டவர் ஒரு கருத்தை எந்த என்று சொல்லியிருக்கிறார்கள் என்றால், ஆதீனங்கள் வந்து நீங்கள் செல்லவே கூடாது, நீங்கள் உங்கள் இருந்த இடத்திலிருந்தே நீங்கள் வந்து ஆசி வழங்குவதோடு நீங்கள் இருந்திருக்க வேண்டும். நீங்கள் எதற்கு அரசியல் விழாக்கள் இதே போல் அரசு விழாக்களுக்கெல்லாம் செல்கிறீர்கள் என்று. சமீப காலமாக ஒரு பத்து ஆண்டுகளுக்கு முன்பு வரை நல்ல நடைமுறை இருந்திருக்கிறது. ஆதிநகரத்தர்கள் எங்கேயுமே போவதில்லை, எந்த விழாவாக இருந்தாலும் போக மாட்டார்கள். அப்படியே வந்து அரசு ஏதாவது குழு அமைத்திருந்த இருந்தால் கூட வந்து பிரதிநிதிகளை தான் அனுப்புவார்கள். பிரதிநிதியாக சம் தம்பிரான் சுவாமிகளை அப்படி தான் அனுப்புவார்கள். இருந்த இடத்திலிருந்து ஆசி சொல்வார்கள் அந்த திருமணத்தில் இருந்தபடி. இப்படிப்பட்ட ஒரு மரபு வந்து காக்கப்பட்டிருக்கிறது. சமீப காலமாக இது உடைக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு என்ன காரணம் என்றே தெரியவில்லை. அரசியல்வாதிகளை சந்திப்பதும், அரசியல் தலைவர்களை சந்திப்பதும், ஆட்சியாளர்களை சந்திப்பதும் இதெல்லாம் திருமணத்திற்கு வந்து உள்ள மரபே கிடையாது. இது முதலில் அன்பர்கள் வந்து புரிந்து கொள்ள வேண்டும். ஏன் இந்த நிலைக்கு இவர்கள் இறங்கினார்கள் என்றும் தெரியவில்லை. அது மிகவும் வருத்தத்திற்குரியது. இனிமேலாவது இதை வந்து கடைபிடிக்க வேண்டும். தொன்மையாக உள்ள மரபை வந்து எந்த காலத்திலையும் உடைக்கக்கூடாது. உங்களைத்தான் வந்து பிரதமர் பார்க்க வேண்டும், உங்களைத்தான் முதல்வர் வந்து பார்க்க வேண்டும். வேறு அமைச்சர்களோ சட்டமன்ற உறுப்பினர்களோ திருமணத்திற்கு வந்து தான் பார்த்து ஆசி பெற்று செல்ல வேண்டுமே ஒழிய இவர்கள் எங்கேயுமே இது போன்ற இடங்களுக்கு அந்த ஆலயங்கள் நிகழ்ச்சிகள் தவிர வேறு எதற்குமே செல்லக்கூடாது. அந்த மரபை மீளவும் வந்து கட்டி காக்க வேண்டும். அந்த நாள் மீள வர வேண்டும். இப்படி வந்து இந்த மரபை கட்டி காத்தால் ஏன் இந்த இடர்பாடு வர போகிறது? ஒரு உதாரணம் சொல்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் ஜவஹர்லால் நேரு பிரதமராக ப பதவியேற்கும் முன்பு இங்கே செங்கோல் அனுப்பப்பட்டதல்லவா திருவாவடுதுறை ஆதீனத்திலிருந்து. அங்கே ஆதீனகர்த்தர் போகவில்லை, ஒரு தம்பிரான் சாமியை தான் அங்கே அனுப்பியிருந்தார்கள். ஏனென்றால் மரபு, இவர்கள் அங்கே செல்லக்கூடாது, இருந்த இடத்திலிருந்தே அவர்கள் ஆசி வந்து கூற வேண்டியது. அப்படிப்பட்ட அந்த திருமடங்களுடைய பெருமைகளை வந்து எந்த காலத்திலும் வந்து எந்த காரணத்திற்காகவும் வந்து ஆதிநகர்த்தர்கள் கைவிடக்கூடாது என்பது தான் அடியார் பெருமக்களுடைய ஒரு கோரிக்கை. ஏனென்றால் மரபு வந்து விதியை விட வந்து மிகவும் வந்து உயர்ந்தது. சாதாரண கடை திறப்பதற்கெல்லாம் ஆதீனங்கள்லாம் போனால் நான் என்ன செய்ய முடியும், எப்படி? அதுபோல் சில அதில் நானே வந்து சிலரிடம் நேரடியாகவே வந்து உரிமையோடு சுட்டி காட்டியிருக்கிறேன். தயவு செய்து இதற்கெல்லாம் நீங்கள் போகாதீர்கள். அவன் ஒரு முகூர்த்த நாளில் தான் கடை திறக்கிறான், நீங்கள் கும்பாபிஷேகத்துக்கு போக மாட்டேங்கிறாங்க, கடை திறக்க போகிறாங்கன்னு வெளியில் பேசிக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கு வந்து அது வந்து காதில் விழாது, உங்களிடம் வந்து சேராது. மரபை தயவு செய்து மாற்றாதீர்கள் என்றெல்லாம் எடுத்து சொல்லி அதனால் கூட அவர்கள் நம் மீது வந்து ஒரு வெறுப்புணர்வெல்லாம் ஏற்படுத்தி, ஏனென்றால் நல்ல விற்ற யாராக இருந்தாலும் எடுத்து சொல்லக்கூடியது, யாரையும் நாம் எதையும் எதிர்பார்த்து நாம் வந்து யாரிடமும் பழகவில்லை. ஆதீனங்களிடம் போனோம்னா அவங்களுடைய குருவர்கள் என்ற முறையில் ஆசியை மட்டும் எதிர்பார்த்து செல்லக்கூடிய அந்த நிலையிலே நான் இருப்பதால் இதையெல்லாம் என்னால் எடுத்து சொல்ல முடிந்தது. அந்த வலசை ஜெயராமண்ணா அவர்கள் சொன்னது ஒரு ச பதிவு செய்திருப்பது மிகவும் சரியான கருத்து. வேண்டிக் கொள்கிறோம், நீங்கள் வந்து சாதாரண வந்து மனிதர்கள் க கிடையாது, ஒரு குருபீடத்தில் இருக்கிறீர்கள், தொன்மையான குருபீடத்தை வந்து கட்டி காத்து வருகிறீர்கள், வழி வழியாக அந்த மரபிலே வந்து கொண்டு இருக்கிறீர்கள். மடத்தின் மாண்பை காக்க வேண்டும். தயவு செய்து இனிமேலாவது அவர் பிரதமராக இருக்கட்டும், ஜனாதிபதியாக இருக்கட்டும், முதலமைச்சராக இருக்கட்டும், நீங்கள் இருந்த இடத்தில் வந்து அவர்கள் ஆசை. அதுபோல் இந்திரா காந்தி திருவாவடுதுறை ஆதீனத்தை மட திருமடத்தில் தானே வந்து பார்த்தாங்க. பல முதல்வர்கள், காமராஜ் வந்து திருமடத்தில் தானே வந்து பார்த்தாரு, இவங்க போகலையே எங்க. அப்போ தக்க உதவிகள்லாம் செய்தார்கள்ல. இதெல்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இதில் எந்த வித ஒரு காழ்ப்புணர்வும் இல்லை. நம்மளுடைய சைவ சமயத்தின் நன்மையை கருதி நம்மளுடைய பெருமை கட்டி காக்க வேண்டும் என்று சொல்லி இந்த கருத்தை இங்கே பதிவு செய்திருக்கிறேன். கோமல் சேகர் விடைபெறு.